ஆத்தூர்ல என்னோட ஏழை விவசாயிகளுக்கு வந்து இடி வந்து சம்மன் அமைச்சிருந்தாங்க. அந்த சம்மன்ல அவங்களோட சாதி பெயருமே குறிப்பிட்டு அமைச்சிருந்தது வந்து மிக பெரும் சர்ச்சையாச்சு. பல்வேறு விமர்சனங்களுக்கு வந்து இடி வந்து உள்ளாக்கப்பட்டாங்க. மேலும் அந்த ஏழை விவசாயிகளுக்கு எதற்காக சம்மன் அனுப்புறீங்க, அவங்க கிட்ட அப்படி என்ன சொத்து இருக்கு, அவங்க என்ன கருப்பு பணம் வச்சிருக்காங்க அப்படின்ட்டு பல்வேறு விமர்சனங்களுமே வந்திருந்தது. இப்போ அந்த விமர்சனங்களுமே தாங்கிக்கிட்டு இடி வந்து அந்த கேஸை வந்து நாங்கள் முடிச்சு வைக்கிறோம், அதை வந்து நாங்கள் பின்வாங்குறோம் அப்படின்ட்டு ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருந்தாங்க. ஆக இந்த கேஸில் பல்வேறு மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லப்பட்ட சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து சில பேர் வந்து இடிக்கு ஆதரவாக வந்து பேசியிருந்தாங்க, இடி பண்ணுறது கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி. ஆனால் இப்போ வந்து இடியே அந்த கேஸ் வந்து பின்வாங்கியிருக்காங்க, நாங்கள் இதை வந்து முடிச்சு வைக்கிறோம் அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கேஸ் குறித்து இது குறித்து எதனால் அவங்க வந்து பின்வாங்கியிருக்காங்க, அப்போது சவுக்கு சங்கர் அவர்கள் சொன்னது எல்லாமே பொய்யா அப்படின்ட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். salem மாவட்டம் ஆத்தூரில் இரண்டு ஏழை விவசாயிகளுக்கு வந்து இடி வந்து சம்மன் அனுப்புகிறாங்க. சம்மனில் அவங்க சாதி பெயர் எல்லாமே குறிப்பிட்டிருக்கு. நம்ம முன்னாடியே இதை பற்றி எல்லாமே பேசியிருப்போம். இவங்களை வந்து நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற இடியோட ஆஃபீஸ்க்கு வந்து ஆஜராக சொல்லி அந்த சம்மன் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. கருப்பு பணம் வச்சுருக்காங்க. மேலும் அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துருக்காங்க அப்படின்ட்டு பல்வேறு குற்றச்சாட்டுகளோட அந்த சம்மன் வந்து வருது. அந்த சம்மன் வந்துட்டு பின்னாடி அந்த விவசாயிகளுக்கு எழுத படிக்க தெரியாத அந்த விவசாயிகளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மேலும் ஒரு செயற்பாட்டாளர் சேர்ந்தால் ஒரு அட்வ இரண்டு அட்வொகேட் வந்து அவங்களுக்கு அந்த ஏழை விவசாயிகள் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்க இரண்டு பேரோட துணையோட செல்லதுரை மற்றும் பிரவீனா, தலித் பிரவீனா, அவங்க ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்க துணையோட வந்து நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற ஆஃபீஸ்க்கு போய் சந்திக்கிறாங்க. எப்போ ஜூலை மாதமே போய் சந்திக்கிறாங்க. மேலும் அங்கே வந்து ஒரு சின்ன சின்ன சலசலப்பு எல்லாமே ஏற்படுது. ஸோ அந்த விவசாயிகள் வந்து அதுக்கப்புறம் வந்து மீடியா நோக்கி வராங்க. மீடியாவில் வந்து பல்வேறு நபர்களாக இது வந்து பேசப்படுது. ஏன் இடி வந்து ஏழை விவசாயிகளுக்கு ஏன் சம்மன் அமைச்சிருக்காங்க அப்படி எல்லாமே பார்க்கும்போது பல்வேறு விஷயங்களும் பல்வேறு நிகழ்வுகளுமே அரங்கேறிக்கிறது, பல்வேறு சம்பவங்கள் வந்து அரங்கேறிக்கிறத நம்மளால் கேட்டு தெரிஞ்சிக்க முடியுது, பார்க்க முடியுது. நம்மளும் போன வீடியோ எல்லாமே பேசியிருப்போம். மேலும் அந்த குணசேகரன் அப்படின்ற, அதாவது பாஜகவை சேர்ந்த salem மாவட்டத்தோட கிழக்கு மாவட்டத்தை சேர்ந்த பாஜகவோட இளைஞரணி செயலாளராக செயல்படுற குணசேகரன் அவர்கள் வந்து ப்ரெஷர் கொடுத்து தான் இடி வந்து இவங்களுக்கு எல்லாமே சம்மன் அமைச்சிருந்தது அமைச்சிருக்காங்க அப்படின்ட்டு பல்வேறு குற்றச்சாட்டுகளுமே வைக்கப்பட்டிருந்தது. அந்த விஷயத்தை எல்லாமே நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். அது ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த பக்கம் இந்த விஷயம் தொடர்பாக இந்த செயல்பாடுகள் தொடர்பாக இடிக்கு வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணி எல்லாமே பேசியிருந்தாங்க. இல்லை இல்லை நீங்கள் வந்து இடி எப்படி தப்பாக சொல்லலாம், இடி வந்து அவங்க வேலையை தான் பார்க்குறாங்க அப்படின்ட்டு மூத்த பத்திரிகையாளர் கருதப்படுற சவுக்கு சங்கர் அவர்கள் எல்லாமே இதை பற்றி சொல்லியிருந்தாங்க. ஏழை விவசாயிகள், தலித் விவசாயிகள் அப்படின்றதுனாலே நீங்கள் வந்து அவங்ககிட்ட போய் கருணை இது பண்ணுவீங்களா, இதை வச்சு ஒரு சிம்பத்தி ஒன்று கிரியேட் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு டோனில் வந்து பேசியிருந்தாங்க. மேலும் இதை வந்து தமிழக காவல்துறை தான் அந்த ஏழை விவசாயிகள் வந்து தூண்டி விடுறாங்க, தமிழக காவல்துறை இது இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்ட்டு தமிழக காவல்துறை மேலுமே குற்றச்சாட்டு வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் உளவுத்துறை இதில் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க, அதனால தான் ஒரு ஆறு மா அந்த சம்மன் அனுப்புன ஆறு மாதம் கழித்து இப்போ வந்து இவங்க வந்து ப்ரெஸ்ஸில் வந்து பேசுகிறாங்க, மீடியாக்களில் வந்து எல்லாருமே பேட்டி கொடுக்குறாங்க இந்த விவசாயிகள். ஆக திமுகவை சேர்ந்த இந்த எம்பி எம்எல்ஏ அதாவது பெரிய ஆட்களோட பினாமியாக இந்த விவசாயிகள் வந்து இருக்கலாம். இந்த பினாமியாக இருக்காங்களா ஃபர்ஸ்ட் நம்ம அதை பார்க்கணும். ஒருவேளை திமுகவை சேர்ந்த நபர்களோட பினாமியை வந்து இவங்களா இருக்கலாம், இவங்க பேரில் அந்த சொத்துக்கள் அந்த நிலம் எல்லாமே இருக்கலாம் அப்படின்ட்டு பல்வேறு குற்றச்சாட்டுகள் அந்த விவசாயிகள் மேலுமே வச்சுருந்தாங்க. இடி அவங்களோட வேலையை தான்ப்பா பார்க்குறாங்க, எதுவுமே பார்க்கல அப்படின்ட்டு இந்த பக்கம் இவர் பேசிகிட்டே இருந்திருக்காரு. மேலும் இதுவுமே பொதுவெளியில் வந்து சமூக வலைத்தளங்களை பெரும் ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு விஷயம்னே சொல்லலாம். முதல்ல சவுக்கு சங்கர் அவர் வந்து எங்கே வந்து அம்பலப்படுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தலித் விவசாயிகள் இருக்காங்களா, அவங்க வந்து ஜூலை மாதமே அவங்களுக்கு வந்து அந்த சம்மன் வந்திருக்கு. ஸோ அதில் சம்மந்தப்பட்ட அந்த தலித் பிரவீனா அவங்க கிட்ட வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து காலில் பேசுகிறாங்க. இது எப்படி நீங்கள் வந்து இடி வந்து
ஹலோ.
ஹலோ, வணக்கங்க.
ஆ மேடம் வணக்கம் மேடம். வணக்கம் மேடம். நான் இப்போ உங்களை ஒரு ஜேர்னலிஸ்ட் பார்க்கறதுக்கு வர்றாருல்ல, அருள்மொழி.
ஆமாங்க.
ஆமாம், அருள்மொழிகிட்ட நான் பேசிக்கிட்டு தான் இருந்தேன். என்ன மேடம் இஷ்யூ அது? என்ன case?
அது
What is the predicate offence?
E D is not following lawful procedures.
இல்லை, that is all fine madam. First இந்த கேஸு என்ன கேஸு?
கேஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏழை விவசாயிகள் ரெண்டு பேரு,
ம்
அவங்களுடைய நிலத்தை வந்து இடி அபகரிப்பு பண்றதுக்காக எந்த எந்த குற்றச்சாட்டும் இல்லாம ஒரு சம்மன்ஸ் அனுப்பியிருக்காங்க.
madam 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 no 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அந்த சம்மன் எந்த கேஸுக்காக அனுப்புனதுன்றது தெரியணும் எனக்கு. அவங்க இடி நடத்துனது, அட்வொகேட்டை நீங்கள் வரக்கூடாதுன்னு சொன்னது, அந்த லேண்டு சம்மந்தமாக டீட்டெயில் கொண்டு வாங்கன்னு சொன்னது பொருள்
இல்ல, எந்த கேஸுமே இல்லைன்றது தாங்க இங்க பிரச்சனையே. எந்த கேஸுமே இல்லை,
எப்படி சம்மன் ரைட்டிங்ல சம்மன் எப்படி இஷ்யூ பண்ண முடியும்?
அப்படிதான் பண்ணியிருக்காங்க.
இல்லை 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 I differ with you. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் இருக்கேன், நான் ஒரு பப்ளிக் சர்வெண்ட்டுன்னு வச்சுக்கோங்க. நான் வந்து பினாமி பேரில் சொத்துக்களை வாங்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இல்லை மேடம், நான் முடிச்சிடுறேன்.
இல்லைங்க, அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா section fifty Two fifty த்ரீல மணி லாண்டரிங் ஆக்ட்ல உங்களுக்கு சம்மன் அனுப்பிச்சிருக்கோம், அவ்வளவுதான் கொடுத்துருக்காங்க.
Please listen to me madam, please. சரி. ம்
So under money laundering act particular பர்சனுக்கு அண்டர் ஐபிசி செக்ஷன்ஸ் அட்டாச் பண்ணி நீங்க வந்து definitely you have to produce yourself before the E D.
ம் ம்
That is why கொடுக்குறாங்க.
madam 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 you don't understand madam. Please listen to me madam, please listen to me madam. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ தாமோ அன்பரசன் மேலே ஒரு கேஸுன்னு வச்சுக்கோங்க மேடம், சரியா?
சொல்லுங்க.
ஹலோ. ஆ இப்போ தாமோ அன்பரசன் காஞ்சிபுரத்தில் ரெண்டு விவசாயிகள் பேர்ல சொத்து முதலீடு பண்ணியிருப்பாரு.
இல்லைங்க, நீங்க இந்த கேஸ்க்கு மட்டும் பேசுங்க. இது இந்த இந்த கேஸுக்கு இடி இடி சம்மன் அனுப்பிச்சாங்களா இல்லையான்னு கேட்டீங்கன்னா சம்மன் அனுப்பியிருக்காங்க.
இந்த கேஸுக்கு தான் மேடம் நான் பேசுறேன். இந்த கேஸுக்கு தான்
எந்த வழக்குக்கு அனுப்பியிருக்காங்கன்னா அவங்க வந்து இந்த செக்ஷனை கோட் பண்ணி நீங்க ஆஜராகுன்னு அனுப்பியிருக்காங்க.
சம்மன் அனுப்பியிருக்காங்க
எந்த விதமான வேற வழக்குகளும் இதுல கிடையாதுன்னு நான் தெளிவா சொல்றேன்.
மேடம். அந்த விவசாயிகள் ரெண்டு பேரோட பேருல யாராவது பொலிட்டீஷியன் லேண்ட் வாங்கியிருக்கலாம்.
இல்லைன்னு சொல்றேன் நான்.
அது அது அந்த சம்மன் அந்த கேஸ் என்னன்றது தெரிஞ்சாதான் மேடம் அதுக்கப்புறம் பண்ண முடியும். First I To on what basis madam?
இல்லைங்க, Whatever it is, அவங்க வந்து சரி, இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க அதை சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் மேடம், ஒரு நிமிஷம். You plus மேடம், எனக்கு சம்மன் காப்பி அனுப்பி விடுங்க ஃபர்ஸ்ட்.
சம்மன் காப்பி நீலகிரி செய்திகள்னு போங்க, என்னோட ஃபேஸ்புக்லயே இருக்கும், எடுத்துக்கோங்க.
அந்த சம்மன் காப்பி இருக்கான் ஃபர்ஸ்ட். அந்த சம்மன் எந்த கேஸோட பேசிஸ்?
எப்படி அவங்க வந்து நிலத்தை வந்து அபகரி அபகரிக்குதுன்னு நீங்கள் வந்து சொல்ல முடியும்? இது வந்து அந்த ஏழை விவசாயிகள் வந்து அதை பினாமியாக இருப்பாங்க, டிஎம்கேவோட பினாமியாக அதை இது பண்ணியிருப்பாங்க, அதனால் அவங்க அவங்ககிட்ட சொத்து இருக்கும், நிலம் இருக்கும், அதனால் இடி வந்து சம்மன் அமைச்சிருப்பாங்க அப்படின்ட்டு அந்த ஃபோன் காலில் அந்த ஆடியோ கிளிப் எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். அது வந்து பரவலாக வந்து பேசப்பட்ட ஒரு விஷயம். மேலும் அந்த அந்த ஒரு அந்த தலித் பிரவீன் அப்படின்ற ஒரு அட்வொகேட் வந்து இவர் வந்து ஒரு த்ரிட்டன் கொடுக்குற மாதிரியே பேசினா ஒரு மிரட்டுற பாணியில் ஒரு மிரட்டுற டோன்லேயே வந்து பேசிட்டு இருந்தார். அப்போவே அவர் வந்து முதல் முறை வந்து அம்பலப்பட்டார்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து காவல்துறை வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க, உளவுத்துறை வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க, தமிழக அரசோட உளவுத்துறை வந்து இதில் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க. அதனால தான் இந்த விவசாயிகளை தூண்டி விட்டு இப்போ வந்து பேச வைக்கிறாங்க. அதாவது ஜூலை மாதம் நடந்தது ஏன் இப்போ வந்து இவங்க ப்ரெஸ்ஸில் சொல்லணும், ஏன் இப்போ வந்து சோஷியல் மீடியாக்கள் எல்லாமே சொல்லணும், ஏன் இவங்க வந்து அப்பயே இதை பண்ணல? ஆக இவங்க வந்து காவல்துறையோட ஆளாக உளவுத்துறையோட ஆளாக வந்து செயல்படுறாங்க அப்படின்ட்டு விவசாயிகள் மேலே குற்றச்சாட்டு வச்சாங்க. அப்போது ஜூலை மாதம் இவங்க எல்லாருமே போயிட்டு அங்கே நுங்கம்பாக்கத்தில் வந்து அட்வொகேட்டோட போயிட்டு அங்கே இடி ஆஃபீஸில் போயிட்டு அதிகாரி எல்லாமே சந்திக்கிறாங்க. அதிகாரி சந்திக்கும் போது அட்வொகேட்லாம் உள்ளே வரக்கூடாது, இவங்க ரெண்டு பேர் மட்டும் உள்ளே வரணும்னு சொல்கிறாங்க. எழுத படிக்க தெரியாதவங்க, எதுவுமே தெரியாதவங்க, நீங்கள் கொடுத்தாலும் என்ன பண்ணணும்னு தெரியாதவங்களுக்கு அவங்க எப்படி வந்து உள்ளே வர முடியும் நாங்கள் இல்லாமல்? நீங்கள் என்ன இதை பேப்பர் கொடுத்தா சைன் கீன் வாங்கிட்டா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இந்த அட்வொகேட்டுமே கூட போகிறாங்க. ஸோ உடனடியாக இந்த இங்கே ஏதோ தப்பாக நடக்குது, இந்த இந்த இடி வந்து இதில் வந்து முறைகேடு பண்ணுறாங்க, அமலாக்கத்துறை வந்து இதில் வந்து தப்பான ஒரு நடவடிக்கை எல்லாமே மேற்கொள்கிறாங்க, இல்லீகலாக ஏதோ பண்ணுறாங்க அப்படின்ட்டு அந்த இரண்டு அட்வொகேட்டுகளும் உடனடியாக சென்னை ப்ரெஸ் கிளப்புக்கு வந்து போயிருக்காங்க. அப்போ எப்போ ஜூலை மாதமே நாங்கள் இந்த மாதிரி இடி இந்த மாதிரி இடி வந்து பண்ணியிருக்காங்க, இது வந்து நாங்கள் அம்பலப்படுத்தணும், இதை நாங்கள் வெளிப்படுத்தணும் அப்படின்ட்டு. ஆனால் அப்போது சென்னை ப்ரெஸ் கிளப்பில் இருந்த செக்ரட்டரியாக இருந்த ஒருத்தர் வந்து இல்லை இல்லை இடிக்கு எதிராக நாங்கள் வந்து இங்கே வந்து அரேஞ்ச் பண்ண மாட்டோம், ப்ரெஸ் கிளப்பில் நாங்கள் வந்து இது பண்ண மாட்டோம், இது வந்து வெளியே வந்து மீடியா மூலிமா நாங்கள் வந்து தெரியப்படுத்த நாங்கள் வந்து தயாராக இல்லை, ஏன்னா இடிக்கு எதிராக நாங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது, இடிக்கு எதிராக எந்த ஒரு செயல்பாடுகளும் நாங்கள் வந்து பண்ணக்கூடாது, ஆக உங்களுக்கு ப்ரெஸ் மீட்டுக்கு நாங்கள் வந்து அலோட் தர மாட்டோம் இங்கே அப்படின்ட்டு அந்த விவசாயிகள்கிட்டையும் அந்த அட்வொகேட்கிட்டையும் அப்போது ப்ரெஸ் கிளப்போட செக்ரட்டரியாக இருந்த அவர் வந்து சொல்லி அனுப்பிச்சிட்டு இருக்காரு. ஸோ அது காலம் கடக்க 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 கேஸ் எல்லாமே போக போக இரண்டு அட்வொகேட்டுகளும் இந்த மாதிரி அவங்க இடி கூட பேச்சுவார்த்தை நடத்த இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இது வெளியே வந்து இந்த அளவுக்கு இது வந்து பெரிய விஷயமா ஆயிருக்குன்னே சொல்லலாம். ஸோ ஆக இதில் வந்து உளவுத்துறை இருக்காங்க, இவங்க ஏன் ஆறு மாதம் முன்னாடி அப்பயே சொல்ல அப்படின்ற ஒரு விஷயமும் இங்கே வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் சொன்னது பொய் அப்படின்ட்டு இங்கே வந்து அம்பலமாயிருக்குன்னே சொல்லலாம். மேலும் இவங்க வந்து அவங்களோட நிலத்துல காற்று பண்டிகைகள் எல்லாமே வேட்டையாடி கொன்னாங்க. இந்த மேலும் இவங்க எல்லாமே அந்த நிலத்துல எருமை மாடுகள் எல்லாமே அங்கே இருக்கிற காட்டில் வாழ்கிற விலங்குகள் எல்லாமே வேட்டையாடி கொன்னாங்க அப்படின்ற மாதிரியும் அவங்க சவுக்கு சங்கர் வந்து குற்றச்சாட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. ஆனால் அங்கே என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நிலத்துல வந்து பயிரிட்டு எல்லாமே இது பண்ணிட்டு இருக்கும்போது விவசாயிகள் எப்பயுமே பாதுகாப்புக்காக பண்ணுற ஒரு விஷயம்தான். அவங்க நிலத்தை சுற்றி அந்த மின்சார வேலிகள் எல்லாமே அமைச்சிருப்பாங்க. அந்த மின்சார வேலிகளை பட்டு இரண்டு காட்டெருமை வந்து இறந்து போயிடுது. அது வந்து கேஸ் ஆகுது. கேஸ் ஆகிட்டு அது முடிச்சுட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கீழ் நீதிமன்றம் வந்து தீர்ப்பு சொல்கிறாங்க, இந்த விவசாயிகள் குற்றவாளிகள் அல்ல, நிரபராதிகள் அப்படின்ட்டு விடுவிக்கிறாங்க. அந்த இருபத்தி ஒன்று அப்போவே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் அப்போவே அந்த கேஸ் வந்து முடிஞ்சிடுது. இந்த விவசாயிகள் வந்து நிரபரா நிரபராதிகள் அப்படின்ட்டு சொல்லி முடிச்சிடுறாங்க. ஆனால் இப்போது அமலாக்கத்துறை எதன் அடிப்படையில் இவங்க மேலே வந்து கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எரும மாடு வந்து இறந்ததா சொல்ல இவங்க வந்து கொன்னுட்டாங்க அப்படின்ட்டு சொல்லப்படுறாங்களே, அப்போது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து அமலாக்கத்துறை வந்து இந்த இரண்டு விவசாயிகள் மேலே வந்து இசிஐஆர் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. அதாவது காவல்துறைக்கு எல்லாமே எஃப்ஐஆர் இருக்கும், பட் ஆனால் இதுக்கு வந்து இசிஐஆர் ஃபைல் பண்ணுறாங்க. உடனடியாக அந்த கேஸை வச்சு தான் மீண்டும் அடுத்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இவங்களுக்கு இந்த சம்மன் எல்லாமே அனுப்புகிறாங்க. அப்போ தான் அந்த சம்மன் எல்லாமே வருது. அந்த சம்மனை தான் அவங்க சாதி பேர் எல்லாமே குறிப்பிட்டு, பள்ளர் அப்படின்ற பேர் எல்லாமே குறிப்பிட்டு அவங்களுக்கு வந்து வருது. உடனடியாக அந்த ஒரு ஒரு வருடம் கழிச்சு மார்ச் மாதம் அந்த கேஸ் என்ன அப்படின்ட்டு அங்கே இருக்கிற வனத்துறைக்கு வந்து அமலாக்கத்துறை வந்து கடிதம் எழுதுறாங்க. இந்த கேஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே எங்களுக்கு வேணும், இந்த கேஸ் வந்து என்னென்னலாம் இது பண்ணியிருக்காங்க, அப்படி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லும்போது வனத்துறை பக்கம் வந்து எந்த ஒரு தகவலுமே இல்லை. கேஸ் வந்து முடிஞ்சு போன கேஸ் அப்படின்ட்டு வனத்துறை வந்து அமலாக்கத்துறை கிட்ட சொல்லிடுறாங்க. ஆக இந்த இடத்துல நாங்கள் வந்து அந்த பன்றி அந்த எரும மாடை கொன்னதை வச்சு தான் இவங்க மேலே வந்து நாங்கள் கேஸ் போட்டிருக்கோம், முடிஞ்சு போன கேஸ் தான் இது பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு அம்பலம் ஆயிடுச்சு. அவங்க சொன்னதும் அமலாக்கத்துறை இடி சொன்னதும் பொய்ன்னு வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு அம்பலம் ஆயிடுச்சு. அதுவுமே இப்போ வந்து நமக்கு தெரிய வந்துச்சு. ஆக இப்போது யார் தூண்டி யார் பெயரால் வந்து அமலாக்கத்துறை வந்து இவங்க மேலே கேஸ் போட்டிருக்காங்க, இந்த அளவுக்கு பொதுவெளியில் வந்து அம்பலம் ஆயிட்டு பின்னாடி நாங்கள் வந்து அந்த கேஸ் வந்து வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸ் வந்த அந்த சூட்டோடைய மூத்த பத்திரிகையாளர் கருதப்படுற பல்வேறு நபர்கள் வந்து இல்லை இல்லை அவங்க என்ன தலித் விவசாயிகள், ஏழை விவசாயிகள், அந்த அளவுக்கு நீங்கள் கருணைப்பட வேண்டியதெல்லாம் கிடையாது, இது வந்து இடி வந்து சரியாக தான் செயல்படுறாங்க, தமிழக காவல்துறை தான் உளவுத்துறை தான் இங்கே வந்து உள்ளே இருக்காங்க, இவங்க சொல்லி தான் விவசாயிகள் சொல்கிறாங்க, இவங்க வந்து டிஎம்கேவோட பினாமியாக இருக்கலாம், அதனால தான் அவங்க நிலம் நிலம் எல்லாமே வச்சுருக்காங்க அப்படின்ற அளவுக்கு ஒரு பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிற்காம, ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பேசாமல், நடுநிலையாக கூட அது கிடையாது, நடுநிலையாக பேசினாலுமே இந்த பக்கமும் பேசணும் அந்த பக்கமும் பேசணும், பட் ஆனால் நடுநிலையாக கூட பேசாமல் ஒரே அடியாக நான் ஈடிக்கு தான் ஆதரவு அளிப்பேன், ஒரே அடியாக நான் போயிட்டு ஈடிக்கு தான் நிற்பேன் அப்படின்ட்டு அந்த அளவுக்கு சவுக்கு சங்கர் அவருக்கு வந்து பேசியிருந்தானே சொல்லலாம். மேலும் இதெல்லாமே வச்சு பார்க்கும்போது அதே மாதிரி இடி அதிகாரிகளுக்கு வந்து எப்படி வந்து அந்த ஃபஸ்ட்டு அந்த விவசாயிகள் அந்த இடத்துல வாழ்கிறாங்கன்னு எப்படி தெரியும், அந்த அளவுக்கு குக்கிராமத்தில் இரண்டு விவசாயிகள் இருக்காங்கன்னு அப்படின்னு எப்படி தெரியும், அவங்களோட சாதி என்ன அப்படின்றது அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும். இப்போது சவுக்கு சங்கர் அவர்களுமே சொல்கிறாங்க, மேலும் அம்மா அண்ணாமலை அவர்களுமே சொல்லியிருக்காங்க, எல்லாருமே வட மாநிலத்தவங்க, வட மாநிலத்தை சேர்ந்தவங்க, வட மாநிலத்தில் பொதுவாகவே அவங்களோட சாதி பேர் எல்லாமே போட்டு தான் எல்லாமே பழக்கப்பட்டிருப்பாங்க. அதனால தான் இங்கேயும் சாதி பெயரோட அமைச்சிருப்பாங்க. சரி ஓகே, சாதி பெயரோட அனுப்பிச்சிருந்தாலுமே அவர்களோட சாதி அவங்களுக்கு எப்படி தெரியும்? சரி, இப்போ அவங்க வட மாநிலத்தில் வேலை செஞ்சவங்க இல்லை வட மாநிலத்தில் இருந்தவங்களா இருந்தாலுமே கரெக்டாக அவங்க வந்து பள்ளர் சாதியை சேர்ந்தவங்க, இந்த சாதியை தான் சேர்ந்தவங்க அப்படின்ட்டு அவங்களோட சாதியை வந்து அவங்களுக்கு எப்படி தெரியும்? குணசேகரன் அப்படின்றவருக்கும் இந்த விவசாயிகளுக்கும் ஆல்ரெடி பிரச்சனை ஆயிருக்கு, சண்டை ஆயிருக்கு, அது எல்லாமே நம்ம பார்த்துருந்தோம். இதன் அடிப்படையில் தான் இவங்க வந்து இடியை வந்து தூண்டி விட்டு இந்த நிலத்தை எப்படியாச்சும் அபகரிச்சுக்கலாம், இந்த நிலத்தை எப்படியாச்சும் கோடிக்கணக்கில் போகக்கூடிய இந்த ஆறு ஏக்கர் நிலம் நமக்கு எப்படியாச்சும் வந்தால் நமக்கு லாபம் தான் அப்படின்ட்டு ஒருவேளை இடி கூட கூட்டு சேர்ந்து இந்த மாதிரி ஏதாவது டீலிங் எல்லாமே பேசி இடியும் இதை வந்து இல்லீகலான விஷயத்த லீகலாக மூவ் பண்ணி இப்போ தோற்று போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கவும் பார்க்கவும் தோணுது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே மதுரையில் வந்து இடி வந்து இடியோட அதிகாரிகள் வந்து லஞ்சம் வாங்கியிருக்கிறதா கையும் களவுமா வந்து தமிழக காவல்துறை கிட்ட பிடிபட்டாங்க. இப்போ சமீபத்தில் அது எல்லாமே பெரும் ப பரபரப்பு வந்து ஏற்பட்டுருச்சு. மேலும் அது வந்து யார் யாரெல்லாமே இன்வால்வ் ஆகியிருக்காங்க, முக்கிய பெரும் புள்ளிகள் எல்லாமே இன்வால்வ் ஆகிருக்கிறதா இடி அதிகாரிகள் மேலே தமிழக காவல்துறை வந்து நடவடிக்கை வந்து எடுத்திருந்தாங்க. மேலும் அந்த அதிகாரியை வந்து கைதும் பண்ணாங்க. அதே மாதிரி இதுலேயுமே இந்த இடியில் வந்து யாரெல்லாமே ஈடுபட்டிருக்காங்க, இந்த ஒரு நில அபகரிப்பில், இந்த ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டியில் எப்படி இவங்க லீகலாக வந்து இந்த அளவுக்கு ஒரு ப்ரொசீஜரோடு எல்லாமே செயல்படுறாங்க இடி அப்படின்ட்டு கண்டிப்பாக இதில் இருக்கிற உண்மைத்தன்மைகளை வந்து காவல்துறை வந்து ஆராய்ஞ்சு அந்த ஏழை விவசாயிகளுக்கு வந்து ஒரு நீதியை பெற்று தரணும். மேலும் அந்த ஏழை விவசாயிகளுக்கு தொடர்ந்து தொல்லை கொடுத்துட்டே இருக்கிற, தொடர்ந்து தொடர்ச்சியாக வந்து அந்த ஏழை விவசாயிகளை மிரட்டிட்டே இருக்கிற குணசேகரன் அப்படின்ற பாஜக சேர்ந்த நபர் வந்து தகுந்த முறையில் வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு எங்கள் சார்பாக கேட்டுக்கிறோம். மேலும் இதில் வந்து யாரெல்லாம் சம்ம சம்மந்தப்பட்டிருக்காங்க, இடிக்கு எப்படி இந்த அளவுக்கு ஒரு அதிகாரம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ஒரு அதிகாரம் இருந்தால் எந்த அளவுக்கு ஒரு சாமானிய மக்கள் மேலே, ஒரு ஏழை மக்கள் மேலே எந்த அளவுக்கு அது அதிகாரத்தை வந்து அவங்க செலுத்துகிறாங்க, அவங்கள எப்படி அந்த இடத்துல டாமினேட் பண்ணி இந்த அளவுக்கு வந்து எப்படி ஒரு இல்லீகலான ஆக்டிவிட்டி எப்படி லீகலாக பண்ண முடியும் அப்படின்ட்டு எல்லாமே கண்டறிஞ்சு இதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயமாகவும், மேலும் இதில் யாரெல்லாம் பாதிப்பை ஏற்படுத்தினாங்களோ அவங்களுக்கு கட்டாயமாக எல்லாமே தண்டனை கொடுக்கணும். உடனடியாக இந்த மாதிரியான இல்லீகல் ஆக்டிவிட்டிஸை தமிழக காவல்துறை வந்து இதை தலையிட்டு நிறுத்தணும் அப்படின்ட்டு எங்கள் சார்பாக கேட்டுக்கிறோம். மேலும் உங்களோட பாயிண்ட் ஆஃப் என்ன இந்த விஷயத்தில், இதெல்லாமே நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்ட்டு எங்களோட கமெண்ட்டில் பகிர்ந்துக்கோங்க. நன்றி.